ஹாய்ங்கோ, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் தாங்க உங்கள் திருப்பூர் சுதா. ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருந்தாருங்க, அது எதுக்கு உங்கோ உங்கோன்னு பேசுகிறீங்க அப்படின்னு. ஆ நல்லா டீசெண்டாக பேசலாமல்ல அப்படின்னு. ஏனுங்க உங்கோ உங்கோன்னா டீசெண்ட் இல்லைங்களா? உங்கோ உங்கோ உங்கோன்னா மரியாதைங்க, சரிங்களா? எங்கள் ஊரில் உங்கோன்னு கூப்பிடலைன்னா தான் ஆச்சரியம், சரிங்களா? உங்கோ உங்கோன்னு கூப்பிட்டா எங்கள் ஊர் கலாச்சாரமே அதுதான், சரிங்களா? அப்படி தான் நாங்கள் பேசுவோம் எல்லார்ட்டையுமே, சரிங்களா? முன்ன பின்ன தெரிஞ்சாலும் சரி, தெரியலனாலும் சரி, அது யாராக இருந்தாலும் வாங்க போங்கன்னு பேசியே எங்களுக்கு பழக்கமாயிடுச்சுங்க. புதுசு புதுசாக ஒரு பழக்கத்தை மாற்ற முடியாதல்லங்க, என்னங்கிறீங்க? அதுவும் போக மரியாதை கூப்பிட்றது தப்பு இல்லைங்க. எங்கள் ஊர் பாஷையில் நான் மரியாதையாக கூப்பிட்றேன், வாங்க போங்கன்னு. அதில் எனக்கு தப்பாக தோணலைங்க. அப்புறம் இன்னொன்று, திருப்பூர் சுதா திருப்பூர் சுதா திருப்பூர் என்ன உ உங்களுக்கு மட்டுமா எழுதி வச்சிருக்குதுன்னு கேட்குறாங்க கமெண்டில். என்னங்க ஏனுங்க நம்மளுக்கு அடையாளம் எது? இந்த எந்த ஊர்னா என்ன சொல்கிறது? எடுத்தோன்னே நான் எங்கள் வீட்டு அட்ரஸ் சொன்னால் யாரோ ஒருத்தருக்கு தெரியுமா? தெரியாதல்லங்க. திருப்பூர்னு சொன்னால் டக்குன்னு தெரியும், என்னங்கிறீங்க? அதுக்காக சொல்கிறது தான். நான் பாட்டுக்கு மொட்டை கட்டையாக வீடியோ போட்டுருக்கிறேன். நான் யார், என்ன ஊர், அது என் நேரம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் வீடியோவிலேயே சொல்லிகிட்டு இருக்க முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். அதனால் நான் பேசும்போதே திருப்பூர்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பூர்னு தெரிஞ்சிடும். அதுதான் சரிங்களா? என்னோடய அடையாளம் வந்து எங்கள் ஊர் எனக்கு அடையாளம் தான், சரிங்களா? அதனால தான் அப்படி சொல்கிறேன், தப்பாக நினைக்காதீங்க, சரிங்களா? அவங்க அவங்க ஊர் அவங்க அவங்களுக்கு ஒரு அடையாளம். அதே மாதிரி தான் எங்கள் ஊர் எனக்கு அடையாளம். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு பார்க்குறீங்கன்னா, பூ கட்டிகிட்டு இருக்கிறோம். எல்லோரும் நைட்டு கட்டி காலையில் வைப்பாங்க. நான் காலையில் வாங்கிட்டு வந்து மத்தியானம் கட்டி இப்போ வைக்கிறது. எப்படி வேலை பார்த்தீங்களா? பயங்கரமான பிரில்லியன்ட். ஏனுங்க ஏனுங்க வாங்க பூ கட்டி தாரேன், வச்சுட்டு போகலாம். உங்களுக்கு அறுபது பூ வேணுன்னா சொல்லுங்க, நான் கட்டி தாரேன், ஜம்முன்னு வச்சு போட்டு போகலாம். எப்படி என்ன பூ தரீங்களா? இது ஜாதி மல்லி, சரிங்களா? பூ கட்டினவும் வாங்கலான்னு பார்த்தா முடிஞ்சு போச்சு, சரிங்களா? முழம் அறுபது ரூபான்னாங்க. அப்புறம் முடிஞ்சு போச்சு, பூ இல்லை, இதுதான் கிடந்தது. சரி இதுதான் இருக்குதுன்னாங்க. சரி கொடுங்க, எவ்வளோ என்ன இருபது ரூபான்னாங்க. சரின்னு வாங்கிட்டு வந்துட்டேன். என்னங்க சரிங்களா? இந்த தகவல் போதுங்களா? இன்னும் ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு வேணுங்களா? வேணும் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், சொல்கிறேன், சரிங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன், சரிங்களா? பாய் கோ.